දැනටමත් අපේ රටේ
අපේ ධීවරයන්ගේ මුහුණ දීලා තියෙන ප්‍රශ්න, ඒ වගේම ඉන්දියාවේ දකුණු ඉන්දියාවේ ධීවරයන් මුහුණ දීලා තියෙන ප්‍රශ්න, ඒ ප්‍රශ්නය විසඳීම සඳහා වෙච්ච යම් යම් උත්සාහයන් අරන් තියෙනවා.
எமது நாட்டின் வடபகுதி மீனவர்கள் எதிர்கொண்டுள்ள பிரச்சினைகள் தென்னிந்திய மீனவர்கள் எதிர்கொண்டுள்ள பிரச்சினைகளை நிவர்த்திப்பதற்கான பல முயற்சிகள் எடுக்கப்பட்டுள்ளன. எனினும் அந்த பிரச்சினைக்கு இதுவரையில் தீர்வு எட்டப்படவில்லை. எனவே தென்னிந்திய மீனவர்கள் பொட்டம் ட்ரோலிங் முறையை பயன்படுத்தி எமது கடற்பரப்புக்கு வருகை தந்து மீன்பிடி செயற்பாடுகளில் ஈடுபடுவதால் எமது மீனவர்கள் எதிர்கொண்டுள்ள நெருக்கடி நிலைமை தொடர்பில் எமது ஜனாதிபதி வலியுறுத்தினார்.
තවමත් ඒක සම්පූර්ණයෙන්ම විසඳලා නැහැ. ඒ නිසා මේ අවස්ථාවේදී අපේ ජනාධිපතිතුමා විශේෂයෙන්ම අවධාරණය කළා බොටම් ට්‍රෝලිං පාවිච්චි කරලා අපේ මුහුදු සීමාවට ඇවිල්ලා දකුණු ඉන්දියාවේ ධීවරයන් ධීවර කටයුතු වල යෙදීම නිසා අපේ ධීවරයන් මුහුණ පාන පීඩාකාරී තත්ත්වය.
அதேபோன்று இந்திய மீனவர்கள் எமது கடற்பரப்புக்கு வருகை தருவதால் அவர்கள் கைது செய்யப்படுகின்றனர். அவர்களுக்கு எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவது தொடர்பில் இரண்டு தரப்பினரும் கலந்துரையாடினர்.
ඒ වගේම ඉන්දියාව පැත්තෙන් ඒ දකුණු ඉන්දියානු ධීවරයන් අපේ මුහුදු සීමාව ආක්‍රමණය කරලා අත්සන් කටයුතු සිදු වෙනවා.
இரு நாட்டு கடற்றொழில் அமைச்சுகளின் தலையீட்டில் ஆறு சுற்று பேச்சுவார்த்தைகள் இதுவரையில் நடத்தப்பட்டுள்ளன. கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரு நாட்டு ராஜதந்திரிகளும் இது தொடர்பில் விரிவாக கலந்துரையாடினர்.
නීති ක්‍රියාත්මක වෙනවා. ඒ සම්බන්ධයෙන් දෙපාර්ශ්වයම සාකච්ඡා දැනටමත් දෙපාර්ශ්වයේම ධීවර අමාත්‍යාංශ දෙක ඒකාබද්ධව සාකච්ඡා වාර හයක් පවත්වලා තියෙනවා.
இந்த விஜயத்தின் போது இந்திய பிரதமரின் சார்பிலும் இலங்கை ஜனாதிபதியின் சார்பிலும் இந்த பிரச்சினை தொடர்பில் விரிவாக கலந்துரையாடினோம். இறுதியில் நிலையான தீர்வினை பெற்றுக் கொள்வதற்காக உடனடியாக தலையீடு செய்ய வேண்டும் என்ற நிலைப்பாட்டுக்கு இரு தரப்பினரும் வந்தனர்.
වටමේස් සාකච්ඡා හයක් පවත්වලා තියෙනවා.
இரண்டு தரப்பினரும் அது தொடர்பில் தெளிவான இணக்கப்பாட்டை ஏற்படுத்திக் கொண்டனர்.
පසුගිය ඔක්තෝබර් මාස විසිනව වෙනිදාත් මේ පිළිබඳ
ඒක ඉතා පැහැදිලිව දෙපැත්තෙන්ම ආපු එකඟතාවයක් වුණා. ඒ වගේම
எமது நாட்டில் இந்திய கடன் திட்டத்தின் கீழ் பல வீட்டு திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன.
අපේ රටේ දැනට ඉන්දියානු ආධාරය යටතේ නිවාස ව්‍යාපෘති ක්‍රියාත්මක වෙනවා.
அந்த வீட்டு திட்டங்களின் மூன்றாம் மற்றும் நான்காம் கட்டங்களே தற்போது நடைமுறைப்படுத்தப்படுகிறது.
ඒ නිවාස ව්‍යාපෘති වල තුන්වෙනි හතරවෙනි අදියරේ දැන් වෙන්නේ.
எனவே அந்த வீட்டு திட்டத்தை மேலும் வலுவாக முன்னோக்கி நகர்த்துவதற்கு தொடர்ச்சியாக உதவுவதாக அவர்கள் எமக்கு அறிவித்தனர்.
ඒ නිවාස ව්‍යාපෘති තවත් ශක්තිමත්ව ඉදිරියට ගෙන යන්න දිගටම ඉන්දියානු රජය උදව් කරනවා කියන එක අපිට දැනුම් දුන්නා.
அது தொடர்பில் எமது நன்றிகளையும் நாம் அவர்களுக்கு தெரிவித்தோம்.
ඒ පිළිබඳව.
අපි පිළ පළ කරා.